பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உபாகமம் ஐந்து பத்து. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம், ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் அதிகமாய் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாக தலைமுறை தலைமுறையாக நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். அவரிடத்தில் அன்பு கூறுகிற எல்லாரையும் ஆண்டவர் பாதுகாக்கிற தேவன், அவர்களை காப்பாற்றி வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே நம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். எப்படி அன்பு கூற வேண்டுமாம்? முழு இருதயத்தோடு கூட, முழு ஆத்துமாவோடு கூட, முழு மனதோடு கூட, முழு பலத்தோடு கூட ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அப்படி நாம் அன்பு கூறும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே தலைமுறை தலைமுறை தோறும் நம்மேலே அவருடைய கிருபையை, இரக்கத்தை விளங்க பண்ணுவார். ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவ அன்பு எப்படி நம்முடைய உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறதாம்? பரிசுத்த ஆவியானவராலே. இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவராலே தேவ அன்பு நம்முடைய இருதயத்துக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறபடியினாலே ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆயிரம் தலைமுறை மட்டும் அவர் இரக்கம் செய்து கொண்டே இருப்பார். நாம் ஒரு நாளும் வெட்கி தலை குனிந்து போவது இல்லை. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவது என்றால் என்ன? ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுவது மாத்திரம் அல்ல, உதட்டளவில் சொல்லுவது அல்ல. தேவனுடைய கற்பனைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த கற்பனைகளை முழுவதும் கை கொண்டு வாழும் பொழுது அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அவருடைய வார்த்தையை கனம் பண்ணும்போது அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஏனென்றால் அவர் தேவனுடைய வார்த்தையாயிருக்கிறார். இந்த காலை வேளையில அந்த வார்த்தை தான் மாமிசமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய கற்பனைகளை கடைபிடிக்கும் பொழுது அவரிடத்தில் முழு மனதோடு அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிறோம். அந்த அன்பு ஒரு நாளும் தணிந்து போகாது. ஆண்டவருடைய அன்பு ஒரு நாளும் குறைந்து போகாது. அவர் நம்மேல் வைத்த அன்பு ஒரு நாளும் தணிந்து போகாது. ஆயிரம் தலைமுறை மட்டும் அவருடைய இரக்கத்தை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் அவருக்கு பயந்திருக்கிறவர்கள்? அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் அவருக்கு பயந்திருக்கிறவர்கள். அவர்கள் வாழ்க்கையிலே தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய இரக்கம் நிலைத்திருக்கும். இந்த காலை வேளையில அந்த இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை நேசிப்போம், அவருடைய வார்த்தையை கை கொள்ளுவோம், அவரை நாம் பின் சொல்லுவோம். முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, முழு அன்போடு கூட ஆண்டவரை நேசிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் அவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த நித்திய இரக்கத்தை சுதந்திரித்து கொள்ள இன்னும் அதிகமாய் கற்பனைகளை கை கொண்டு உமக்கு உண்மையாயிருக்க, உம்மை நேசிக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.